தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக கடந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தலைவர் ஐயாவுடைய நினைவிடத்தில இருந்து கலைஞர் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் ஐந்து முறை மாண்புமிகு முதல்வராக இருந்த அவரது சத்துணவு திட்டத்தில் செய்திட்ட சாதனைகளை விளக்கி தமிழ்நாடு முழுவதும் வேன் பிரச்சாரம் கடந்த பத்து நாட்களாக சென்று இன்று மீண்டும் அந்த வேன் பிரச்சார இயக்கத்தை வந்து தலைவர் கலைஞர் ஐயா அவர்களுடைய சமாதியிலேயே நிறைவு செய்கிறோம். இதனோட சாராம்சம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதுக்கும் டாக்டர் கலைஞர் ஐயா வந்து சத்துணவு திட்டத்துல பல சாதனைகளை செய்து எங்களுக்கான அரசாணைகளை வழங்குனது இந்த ஐந்து முறை ஆட்சியில் இருந்த டாக்டர் கலைஞர் ஐயாவோட அரசு தான். சத்துணவுல முட்டையை வந்து ஐந்து முட்டையா வழங்குனது, எங்களுக்கான அரசு ஓய்வூதியத்தை அவர் வந்து முறைப்படுத்தப்பட்டு வழங்குனது, இந்த மாதிரி நிறைய சாதனைகளை செய்திருக்காரு. இத பல மாவட்டங்கள்ல வந்து நாங்க ரேலியாவும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்குமே எங்களோட பிரச்சார வாகனம் சென்று வந்திருக்கிறது. ரேலி கலைஞர் ஐயாவோட அவரோட இல்லத்துக்கு சென்று திருக்கோயில் அவருக்கு வந்து மாலை மரியாதை செய்திருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்து தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக அவரோட சிலைகளுக்கு மாலை மரியாதை செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களையும் சத்துணவுல சத்துணவு திட்டத்தில் பணியாற்றக்கூடிய எங்களுடைய ஊழியர்களுக்கு நடுவுலையும் சத்துணவில் அவர் என்னென்ன சாதனைகளை செய்தார் அப்படின்றத விளக்கி இந்த மாநில செயற்குழுவின் முடிவின்படி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வேன் பிரச்சார இயக்கம் நடந்து இன்று இங்கு நிறைவு பெறுகிறது.
தொடர்ச்சியாக அறிவாலயம். சவிதா ராஜலிங்கம்.
ஆர் சவிதா ராஜலிங்கம், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கம் மாநில பொதுச் செயலாளர்.
சரி, இங்கே போகிறேன்னு சொல்லுங்கள். அறிவாலயம், அறிவாலயம்.
அறிவாலயம் போறது சொல்லணும்.